Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, நாளைக்கு படு விமர்சையாக வந்துட்டு த.வெ.க அவங்களுடைய ரெண்டாவது மாநில மாநாடு அப்படின்றத நடத்துறதுக்கு மும்முரம் ஆகிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். நாளைக்கு மா மூணு மணிக்கு மாநாடு அப்படின்றது நடக்க இருக்கக்கூடிய இந்த சுச்சுவேஷனில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா, எக்கச்சக்கமான தடைகளை ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுக இருக்கு இல்லையா, அவங்க தொடர்ந்து ஏற்படுத்திக்கிட்டே இருக்காங்க அப்படின்ற குற்றச்சாட்டும் வலுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். லாஸ்ட் டைம் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா விக்கிரவாண்டி மாநாடு இருக்கு இல்லையா, அதில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கொடுக்கப்பட்ட அழுத்தத்தின் காரணமாக வெறும் எழுபத்தையாயிரம் சேர்ஸ் அப்படின்றது தான் போடப்பட்டிருந்துச்சு. பட் அதை தாண்டி வந்துட்டு மாநாடு படு பயங்கரமான வெற்றியாயிருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். உளவுத்துறையே பார்த்தோம் அப்படின்னா எங்கிருந்துடா வந்தானுங்க இந்த அஞ்சு லட்சம் பேர் அப்படின்னு சொல்லி மண்டையை பிச்சுக்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டு அதுக்கப்புறமே தமிழக அரசியல் களம் அதிர்கிட்டு இருந்துச்சு. ஸோ இதுக்கு மத்தியில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மதுரை மாநாடு இதை விட பல மடங்கு கூடுதலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாற்காலிகள் மட்டுமே பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சத்துக்கும் மேற்பட்ட நாற்காலிகள் அட்வான்ஸ் கொடுக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். வரக்கூடியவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க உட்கார்றதுக்கு போடப்படக்கூடிய வாடகை நாற்காலிகள் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த வாடகை நாற்காலிகள்ல ஆரம்பிச்சு மாநாட்டுக்கு பஸ் இயக்க இருந்த ஆம்னி பஸ் டிரைவர்கள் உட்பட பலருக்குமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆளும் கட்சி அழுத்தம் அப்படின்றத கொடுத்துருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மாநாட்டுக்கான வேலைகள் அப்படின்றது பரபரப்பாக நடந்துகிட்டு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல நூறு அடி கொடிக்கம்பம் இருக்கு இல்லையா, கிட்டத்தட்ட பன்னெண்டு லட்சம் ரூபாய் செலவுல உருவாக்கப்பட்ட நூறு அடி கொடிக்கம்பம் அப்படின்றது கீழே விழுந்து நொறுங்கி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இது மட்டும் இல்லாம பார்த்தோம் அப்படின்னா மதுரையில் இருக்கு இல்லையா, மதுரையில் இருக்கக்கூடிய எல்லா பேனர்ஸையும் ஒரு மணி நேரத்துக்குள்ள வந்துட்டு அகற்றணும், அதாவது ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மா மாவட்ட நீதிமன்றம் உத்தரவு அப்படின்றதும் போட்டிருக்காங்க. ஸோ விஜய்க்கு மட்டும் ஏன் இவ்வளவு சிக்கல், அதை தாண்டி வந்துட்டு என்னென்ன மாதிரியான அழுத்தங்கள் அப்படின்றது தாவேக்காக்கு தரப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லா விஷயங்களையும் தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு காலையிலேயே அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயமா வந்துட்டு என்ன ஷேர் பண்ணப்பட்டுச்சு அப்படின்னா, வாடகை நாற்காலிகள் இருக்கு இல்லையா, ஸோ அந்த வாடகை நாற்காலிகள்லாம் வந்துட்டு தர்றோம், மாநாட்டுக்கு தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்ரிமெண்ட் போட்டிருந்த அஞ்சு நிறுவனங்கள்ல கிட்டத்தட்ட மூணு நிறுவனம் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பணத்தை ரீஃபண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ எங்களால் வந்துட்டு உங்களுக்கு வாடகை நாற்காலிகள் தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை ரீஃபண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற நியூஸ் தீயா பரவுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ உடனடியாக என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு த.வெ.க பார்த்தோம் அப்படின்னா பக்கத்து ஸ்டேட்டா இருக்கக்கூடிய கேரளா இருக்கு இல்லையா, கேரளால வந்து பார்த்தோம்னா இந்த வாடகை நாற்காலிகள் அப்படின்றத இறக்கியிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஒரு நாற்காலியில கூடவா வந்துட்டு ஒரு உட்காரக்கூடிய சேர் இருக்கு இல்லையா, அந்த கூட்டத்துக்கு வரக்கூடியவங்க ஒரு பொதுமக்கள் அப்படின்னே சொல்லலாம். அந்த கட்சியை சார்ந்தவங்களா இருக்கலாம், சாராதவங்களா இருக்கலாம். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா விஜய்க்கு வரக்கூடிய கூட்டம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு அவருடைய அரசியல் பிரவேசத்தை ஆதரிச்சு வரக்கூடிய கூட்டம் கிடையாது. அவர் ஒரு நடிகர், அவர் ஒரு கூத்தாடி அப்படின்றதுனால அவரை பார்க்க வரக்கூடிய கூட்டம் அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணக்கூடிய திமுக பார்த்தோம் அப்படின்னா அவருக்கு வரக்கூடிய கூட்டத்தை எந்தெந்த வகைகள்லாம் வந்துட்டு சித்திரவதை பண்ணலாம், சித்திரவதை அப்படின்றது தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா பல மணி நேரம் நடக்க இருக்கக்கூடிய மாநாட்டில் உட்கார்றதுக்கு சேர் கூட போட விடாம நின்றுக்கிட்டே அந்த மாநாடு இருக்கு இல்லையா, சீப்பை எடுத்து வச்சு ஒளிச்சு வச்சோம்னா கல்யாணம் நின்று போயிடும் அப்படின்ற மாதிரி சேர் போடலன்னா எப்படி மாநாட்டுக்கு கூட்டம் வரும் அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாத்தையுமே சிரிப்புக்கு உள்ளாக்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பட் அதையும் தாண்டி ஏனோ தானோ சேர் தானே இல்லைன்னா பரவாயில்ல எல்லாரும் நின்றுட்டு கேட்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுறாம பக்கத்து ஸ்டேட்ல இருந்து தவெக சேர்களை இறக்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இந்த மாநாடு இருக்கு இல்லையா, அவுட்டர்ல தான் வந்துட்டு தவெக இடம் சூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தங்களுடைய முதல் மாநாடையே மதுரையில தான் போடணும் அப்படின்றது தான் விஜயனுடைய ஆசையாகவே இருந்துச்சு. பட் அப்ப கொடுத்த பொலிட்டிக்கல் ப்ரெஷர்ஸாக இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியினுடைய அதிரடியாக இருந்தாலும் சரி, மதுரையில விஜய்க்கு இடம் கொடுக்காம தடுத்தாங்க அப்படின்னு தான் சொன்னோம். இதனால முக்கியமான இடங்களை விட்டுட்டு பார்த்தோம் அப்படின்னா, விக்கிரவாண்டியில இருக்கக்கூடிய வி சாலையில விவசாயிகள் வச்சிருந்த நிலத்துல பார்த்தோம் அப்படின்னா தூய்மை பணிகள்லாம் வந்து பண்ணி அதுக்கப்புறமா மாநாடு அப்படின்றத போட்டிருந்தாப்புல. ஸோ செகண்ட் மாநாடை பொறுத்த வரைக்குமே பார்த்தோம் அப்படின்னா விஜய் வாயை திறக்கலை அப்படின்னு தான் சொன்னோம். அந்த இடம் உறுதியாகிற வரைக்கும். இப்போ வரைக்குமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தவெக இருக்காங்க இல்லையா, தவெக சார்பில் வந்துட்டு அங்கே மும்முரமான பணிகள் அப்படின்றது நடந்தாலும் கூட அந்த இடத்தினுடைய உரிமையாளர் யாரு அப்படின்றத ரொம்ப சஸ்பென்ஸாவே கொண்டு போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இல்லைன்னா அதுக்கும் வந்துட்டு பொலிட்டிக்கல் ரீதியாக அரசியல் ரீதியான அழுத்தங்கள் அப்படின்றது கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது. ஸோ மாநாட்டுக்கு ஒரு தேதி அப்படின்றத ஒதுக்கி பார்த்தோம் அப்படின்னா போலீஸ் கிட்ட பாதுகாப்பு அப்படின்றத கேட்குறாங்க. பட் போலீஸ் பார்த்தோன்னா அந்த டேட்லலாம் கொடுக்க முடியாது, இந்த டேட்ல வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு ஒரு டூ த்ரீ டேஸ் முன்னாடி சொல்றாங்க. ஸோ எல்லா கட்சிகளுமே மாநாடு அப்படின்றத தொடர்ந்து நடத்திக்கிட்டே தான் இருக்காங்க. பட் தாவேக்காக்கு வரக்கூடிய அந்த ப்ரெஷர் அப்படின்றது மற்ற கட்சிகளுக்கு கொடுக்கப்படுறது இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஆம்னி பஸ் டிரைவர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்குலாம் இதுதான் வந்துட்டு சீசன் மாதிரி, அந்த ஐயப்பன் கோயில் சீசன் மாதிரி பார்த்தோம் அப்படின்னா நாளைக்கு ஒரு நாளில் வந்துட்டு அவங்க மாச கணக்கில் சம்பாதிக்கக்கூடிய பணம் அப்படின்றத எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருந்தும் கூட தமிழ்நாடு அரசு ஒரு அழுத்தத்தை கொடுத்துருக்கு, ஆளும் கட்சியா இருக்கக்கூடிய திமுக ஒரு அழுத்தத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. அங்க மதுரை மாநாடு இருக்கு இல்லையா, மதுரை மாநாட்டுக்கு போகக்கூடிய அந்த வாகனங்கள் அப்படின்றத இயக்கக்கூடாது, நீங்க இயக்கக்கூடிய ஒரு வாகனம் கூட விஜயனுடைய மதுரை மாநாட்டுக்கு போகக்கூடாது அப்படின்னு வந்துட்டு வாய் வழியான உத்தரவு அப்படின்றது பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு சில இடத்துல பார்த்தோம் அப்படின்னா செல்வாக்கு மிக்க மாவட்ட செயலாளர்களாக இருக்கக்கூடிய திமுகவை சேர்ந்தவங்க அவங்களுடைய சொந்த கை காசை கொடுத்து உனக்கு வண்டி அந்த மாநாட்டுக்கு போச்சுன்னா எவ்வளோ லாபம் வருமோ அதே லாபத்தை நான் உனக்கு கையில தரேன், பட் உன் வண்டி அங்கே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி தங்களுடைய கை காசை போட்டாச்சு தாவேக்காவினுடைய மாநாட்டை சீர்குலைக்கணும் அப்படின்ற முயற்சியில ஈடுபடுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மூணாவது விஷயமா பிரைவேட் ஆம்னி பஸ்ஸஸ் கிடையாது, வழக்கமாக அந்த ரூட்ல போகக்கூடிய கவர்மெண்ட் பஸ்ஸஸ் இருக்கு இல்லையா, அதுவுமே வந்துட்டு அந்த வழியில பஸ் போகாது அப்படின்னு சொல்லிட்டு மாநாட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ஆவலோட வரக்கூடிய பயணிகளையா இருந்தாலும் சரி, இல்லை தவெகவை சார்ந்தவர்களையா இருந்தாலும் சரி, அந்த வழியில பஸ்ஸு போகாது அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை வருஷமா அந்த வழியில போய்கிட்டு இருந்த பஸ் வேற ஒரு வழியில சுத்தி கொண்டு போகப்படுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்படி பரபரப்பா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பலகட்ட முட்டுக்கட்டைகள் அப்படின்றத தொடர்ந்து தவெகவுக்கு திமுக போட்டுக்கிட்டு தான் இருக்கு. பட் அதெல்லாம் சல்லி சல்லியா நொறுக்கிட்டு பார்த்தோம் அப்படின்னா தவெக தொடர்ந்து முன்னேறிக்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இது எல்லாத்தினுடைய உச்சமா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மதுரைனாலே பேனர் தான் ஃபேமஸ் அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஒரு அச்சிடப்படாத ஒரு வாசகம் அப்படின்றது இருக்குன்னே சொல்லலாம். அதிமுகவாக இருந்தாலும் சரி, திமுகவாக இருந்தாலும் சரி, மதுரையில் சாதாரண காது குத்து கல்யாணம்னாலே நூறு பேனர் அடிப்பாங்க. பட் தவெகவுடைய மாநாடு நாளைக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல ஒரு மணி நேரத்துக்குள்ள மதுரையில் இருக்கக்கூடிய பேனர்ஸ் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்திலிருந்தே உத்தரவு வரக்கூடிய அளவுக்கு அழுத்தங்கள் அப்படின்றது கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதுக்கு மத்தியில தான் பார்த்தோம் அப்படின்னா நூறு அடி கொடிக்கம்பம் இருக்கு இல்லையா, அது இன்னைக்கு நடப்பட இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஆல்மோஸ்ட் நட்டு முடிக்கப்பட்ட சுச்சுவேஷன்ல அதை போல்ட்ஸ் இருக்கு இல்லையா, போல்ட்ஸை டைட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கிரேனினுடைய பெல்ட் அப்படின்றத அருந்து விழுந்து அந்த நூறு அடி கொடிக்கம்பம் முழுசா நொறுங்கிடுச்சு அப்படின்னு வந்துட்டு சொல்லப்படுது. விக்கிரவாண்டி மாதிரியே வந்துட்டு மதுரை மாநாட்டிலையும் நூறு அடி கொடிக்கம்பத்துல விஜய் கொடியேற்றுறதா ஒரு விஷயம் அப்படின்றது இருந்துச்சு. ஸோ கிட்டத்தட்ட பத்து லட்சம் ரூபா செலவுல ரெடி பண்ணப்பட்ட அந்த கொடிக்கம்பம் இருக்கு இல்லையா, அது இப்ப விழுந்து நொறுங்கிருக்கு. முழுசா அது நொறுங்கினதுனால அதை மறுபடியும் எடுத்து நிக்க வைக்க முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. நாளைக்கு மாநாடு தொடர்ந்து இருக்க சுச்சுவேஷன்ல இனி ஒரு கொடிக்கம்பம் அப்படின்றத ரெடி பண்றதுக்கான டைம் ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால ஒரு மாற்று ஆலோசனை அப்படின்றத தவெக பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. நல்ல விதமா எந்த விதமான உயிர் சேதம் அப்படின்றது அங்க ஏற்படலை. பட் அங்க வந்திருந்த தவெகவுடைய நிர்வாகி ஒருத்தருடைய கார் சுக்குநூறா போயிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அவருக்கு உரிய நிவாரணம் தரப்படும் அப்படின்னும் சொல்லிக்கிறாங்க. ஸோ நீங்க தவெகவுடைய மாநாட்டை எந்த அளவுக்கு ஆவலா எதிர்பார்த்து காத்திருக்கீங்க? அதை தாண்டி விஜயனுடைய அரசியல் வருகையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நாளைக்கு விஜய் இருக்கார் இல்லையா, அவர் மாநாட்டில் இந்தந்த விஷயம்லாம் பேசினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சீங்கன்னா அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத கமெண்ட்ல போட்டு இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். தட பை பை.